Karthigai Deepam முடிஞ்சிருச்சு. இப்ப இந்த விளக்குகள்லாம் நம்ம எப்படி எண்ணெய் பிசுக்கு இல்லாம நல்லா சுத்தம் பண்ணி உள்ளார எடுத்து வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு இன்னைக்கு ஒரு டிப்ஸ் சொல்றேன். நான் இந்த விளக்குகளை வந்து அதுல இருக்க எண்ணெய் திரிகள்லாம் இப்படி எடுத்து சுத்தம் பண்ணி வச்சிருக்கேன். டிஷ்யூல தொடச்சிட்டு அதோட திரிகள் எல்லாத்தையும் எடுத்து ஒரு டிஷ்யூல தொடச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இந்த விளக்குகளை வந்து நம்ம சுத்தம் பண்ணி எப்படி எடுத்து வைக்கலாம்னு பார்க்கலாம். இதற்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதுல நான் என்னென்ன ஆட் பண்றதுன்னு இப்ப சொல்றேன். இந்த மாதிரி ஒரு அகண்ட பாத்திரத்துல தண்ணி கொதிக்க வச்சு அதுல நான் சொல்ற பொருள்லாம் ஆட் பண்ணுங்க. நான் குக்கர் பாத்திரம் அகலமா இருக்குன்னு இப்ப நான் இதை எடுத்திருக்கேன். இதுல நம்மளுடைய விளக்குகளை எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்ப இந்த தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது. இதுல நீங்க போட்டிருக்க விளக்குகளுக்கு தகுந்த மாதிரி பேக்கிங் சோடா, அப்புறம் சிறிது சோப்பு தூள், நம்ம துணி துவைக்கிற சோப்பு தூள், துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ற சோப் பவுடர். இதோட நீங்க பாத்திரம் கழுவ வச்சிருக்க, சிலவங்க பாத்திரம் கழுவுறதுக்கு பவுடர் தான் யூஸ் பண்ணுவாங்க. நான் சும்மா காட்டுறதுக்காக போட்டேன். ஆக்சுவலா நான் வந்து இதுல சேர்க்க போறது பாத்திரம் விளக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ற லிக்விட். இதை சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். இப்பயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எண்ணெயில உள்ள விளக்குல உள்ள எண்ணெய் பிசுக்கெல்லாம் அப்படியே வந்து விளக்குகள் வந்து பளிச்சுன்னு இருக்கிறது தெரியும். இது நல்லா கொதிச்சோடனே இது என்ன பண்றதுன்னு நான் சொல்றேன். நான் சொல்ற மெத்தட்ல நீங்க விளக்க கிளீன் பண்ணி எடுத்து வச்சீங்கன்னா அடுத்த வருஷம் புதுசு போலவே இருக்கும். இந்த எண்ணெய் சிக்கெல்லாம் இல்லாம இருக்கும். நான் சொல்லியிருக்கேன்ல, பவுடர் போட்டு வச்சீங்கன்னாலும் அந்த எண்ணெய் பிசுக்கு ஸ்மெல்லாம் இல்லாம ஃப்ரெஷ்ஷா இருக்கும். இப்ப இது கொதிச்சிருச்சு. இதுக்கு அடுத்தது என்ன பண்றதுன்னு நான் சொல்றேன். இப்ப இந்த விளக்கு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு மூணுல இருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விட்டுட்டு இப்ப எல்லா விளக்கும் எடுத்து ஒரு பாத்திரத்துல, இதே மாதிரி அகலமான பாத்திரத்துல தண்ணியை, சுடுதண்ணி எடுத்துக்கோங்க. சுடுதண்ணியில வாஷ் பண்ணீங்கன்னா தான் மிச்சம் எல்லா இது எண்ணெய் பிசுக்கும் இதுலயே வந்திருக்கும். அந்த மஞ்சள் குங்கும கரை எல்லாமே இதுலயே வந்திருக்கும். மேலும் இந்த சுடுதண்ணியில போடும்போது சுத்தமா எல்லாம் வந்துடும். கையே வைக்காம ஈஸியா கிளீன் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து கை வைக்கிற வேலைன்னா அந்த இதுல இருந்த எண்ணெய் பிசுக்கு திரி திரிய மட்டும் எடுத்துட்டு கூட போட்டிருந்தீங்கன்னா கூட இந்த இதுல வந்துடும். இல்ல நீங்க காய்ந்த எலுமிச்சை பழம், சில எலுமிச்சை தோல் முதல்ல அதுல கொதிக்க வச்சிருந்தீங்கனாலும் எண்ணெய் பிசுக்கெல்லாம் வந்துடும். நான் வந்து இந்த மெத்தட்ல தான் கிளீன் பண்ணுவேன். அடுத்த வருஷம் புத்தம் புது விளக்கு போல இருக்கும். இந்த மாதிரி சுடுதண்ணியில போடும்போது மிச்சம் இருக்க எண்ணெய் பிசுக்கும் சுத்தமா வந்துடும். இப்ப எல்லா அகலும் எடுத்து இந்த பாத்திரத்துல இருந்த சுடுதண்ணியில போட்டுட்டேன். இது கை வைக்க முடியாது. நீங்க இந்த மாதிரி ஒரு பெரிய கரண்டி இருந்தா அதுல வச்சு சுத்தம் பண்ணிக்கோங்க. திருப்பி போட்டு சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சுடுதண்ணியில போட்ட விளக்குகளை தண்ணியெல்லாம் வடிச்சு எடுத்து நல்ல வெயில்ல காய வச்சு எடுத்துக்கோங்க. இது அப்புறம் எப்படி பேக் பண்றதுன்னு நான் சொல்றேன் உங்களுக்கு. சுடுதண்ணீர்ல போட்டு எடுத்த விளக்கு எவ்வளவு எண்ணெய் பிசுக்கே இல்லாம எவ்வளவு சுத்தமா இருக்கு பாருங்க. இந்த முறையில கிளீன் பண்ணி எடுத்து வச்சீங்கன்னா அடுத்த வருஷம் நம்ம சும்மா கழுவிட்டு அப்படியே விளக்கு ஏத்தலாம்.
எவ்வளவு சுத்தமா இருக்கு பாருங்க. இதை நல்லா வெயில்ல காய வச்சு எடுத்து நீட்டா பேக் பண்ணி வைக்கலாம். இதுல எண்ணெய் சிக்கு ஸ்மெல் கூட இல்லை. ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி நம்ம தண்ணியில, சுட தண்ணியில சோப்பு பவுடர், பேக்கிங் சோடா, பாத்திரம் விளக்குற லிக்விட் ஆர் பவுடர் எது எல்லாம் போட்டு சோப்பு தூள்லாம் எது உங்களால முடியுதோ, முக்கியமா பேக்கிங் சோடாவும் சோப்பு தூளும் போட்டுக்கோங்க. இல்லாட்டி ஷாம்பு ஏதோ ஒண்ணு சேர்த்து இது பண்ணுங்க. பாருங்க, கழுவி எடுத்த விளக்கு எவ்வளவு பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. கொஞ்சம் கூட எண்ணெய் பிசுக்கே இல்லை பாருங்க. கையில தொட்டா கூட எண்ணெய் பிசுக்கே இல்லை. இதை என்ன பண்ணணும்னா எப்படி பேக் பண்றதுன்னு சொல்றேன். இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நம்ம கழுவி வச்ச விளக்குகள் இத நல்லா இதுல வச்சு பேக் பண்ணிடுங்க. நியூஸ் பேப்பரோட இயல்பு என்ன தெரியுமா? அந்த உள்ளார இருக்க ஸ்மெல்ல எடுத்துரும். நீங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட், மல்லிகைப்பூ பூக்கள் கட்டி வச்ச டப்பா, இதுல நியூஸ் பேப்பர் சுருட்டி போட்டு வச்சீங்கன்னா அது அதுல இருக்க பேட் ஸ்மெல் எடுத்துரும், நல்ல ஸ்மெல்லையும் எடுத்துரும். பிளாஸ்க்லயும் நியூஸ் பேப்பர் போட்டு வச்சீங்கன்னா ஸ்மெல் எடுத்துரும். அது கூட கொஞ்சம் கடுகு, இந்த கடுகுக்கும் ஸ்மெல்ல ரிமூவ் பண்ற ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதனால கொஞ்சம் போட்டு இதை பேக் பண்ணுங்க. இப்படி எடுங்க. இந்த மாதிரி பேக் பண்ணி இந்த மாதிரி ஒரு பேப்பர்ல சுருட்டி இந்த மாதிரி காட்டன் பாக்ஸ் உங்ககிட்ட இருந்தா அதுல வச்சு பேக் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா அடுத்த வருஷத்துக்கு தீபத்துக்கு இந்த வருஷமே நீங்க ரெடி ஆயிட்ட மாதிரி அடுத்த வருஷம் சிரமமே இல்லாம ஈஸியா நம்ம இதை சும்மா தண்ணியில கழுவிட்டு தீபம் ஏத்திடலாம். இருபத்தி ஏழு விளக்குல இருந்து ஆயிரத்தி எட்டு விளக்கு வரைக்கும் அவரவர் சௌரியத்துக்கு தகுந்த மாதிரி ஏற்றிருப்போம். ஆய எத்தனை விளக்கு ஏற்றினாலும் இவ்வளோ ஈஸியாக நீங்கள் க்ளீன் பண்ணி பேக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அந்த விளக்குல எண்ணெய் பிசுக்கு, சிக்கு ஸ்மெல் எதுவுமே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி.